அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலும் நவரத்தின மோதிரங்கள் அணிந்திருப்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த மோதிரத்தை ஏன் அணியிறாங்க, இந்த நவரத்தினங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் விசேஷங்கள் என்ன, இந்த நவரத்தின மோதிரங்கள் எப்படி அணியணும், யார் யாரெல்லாம் அணியலாம், இந்த நவரத்தின மோதிரங்கள் அணிந்தால் என்ன மாதிரியான பலன்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஏற்கனவே என்னுடைய தாத்தா அப்பா அந்த நவரத்தின மோதிரம் அணிஞ்சிருந்தாங்க, இப்போ அவர் இறந்துட்டாங்க, அவருடைய மோதிரத்தை நாங்கள் அணியலாமா? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இதுபோல் நவரத்தின மோதிரத்தை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நவரத்தின கற்கள் பதித்த மோதிரம். நவரத்தின கற்கள் அப்படின்னா, நவரத்தினம் அப்படின்னா ஒன்பது கற்கள் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் நவகிரகங்கள் அப்படின்னு ஒன்பது தெய்வங்களை குறிப்பிடுவாங்க. இந்த ஒன்பது தெய்வங்களும் ஒன்பது விதமான கிரகங்களோட ஒப்பிடுவாங்க. அதே போல் இந்த நவரத்தினங்களும் இந்த நவகிரகங்களோட ஒப்பிடுறாங்க. இந்து சாஸ்திரத்தில் இந்த நவகிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் அனைத்து விதமான செயலுக்கும் முக்கிய காரணகர்த்தாவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு வேலை கிடைக்கிறதும் வேலை கிடைக்காம கஷ்டப்படுறதும், நமக்கு சந்தோஷமான நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை துணை அமைவதும், இல்லை திருமணமே நடக்காமல் வயதாகி கொண்டே போவதும், குழந்தை பாக்கியம் ஏற்படுவதும், மிகப்பெரிய அதிகாரியாக மாறுவதும், தொழில் மிகப்பெரிய ஜாம்பவானாக வருவதும், இதுபோல் எல்லா விதமான விஷயங்களையும் இந்த நவ கிரகங்களை வைத்தே சொல்லிடலாம். சிலருக்கு இந்த நவகிரகங்களை குறிப்பிட்ட கிரகம் வந்து மிகப்பெரிய பலவீனமாக இருக்கும், சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட கிரகம் மிகப்பெரிய பலமாக இருக்கும். இந்த நவகிரகங்களுடைய அம்சம் பெற்ற நவரத்தின கற்கள் அணிவதன் மூலம் இந்த நவகிரகங்களுடைய ஆற்றல் நாம் முழுமையாக பெற முடியும் என்பது ஜோதிட நம்பிக்கை. ஒவ்வொரு நவகிரகங்களுக்கும் குறிப்பிட்ட நவரத்தின கற்களுடைய அம்சம் பெற்றதாக சொல்லப்படுது. இந்த நவரத்தின கற்கள் என்னென்ன அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்குவோம். மாணிக்கம், முத்து, பவளம், மரகதம், புஷ்பராகம், வைடூரியம், நீலம், கோமேதகம், வைரம். இந்த ஒம்பது விதமான கற்கள் தான் நவரத்தின கற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு விதமான நவரத்தின கற்களுடைய சாராம்சம், தன்மை, அம்சம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நவகிரகங்கள்லேயே தலைமை வாய்ந்தவர், முதன்மையானவர் அப்படின்னு சூரிய பகவானை சொல்லுவாங்க. இந்த சூரிய பகவானுடைய அம்சம் பெற்ற கற்களாக மாணிக்கத்தையும், சந்திர பகவானுடைய அம்சம் பெற்ற கல்லாக முத்தையும் சொல்கிறாங்க. சந்திர பகவான் போலவே வெள்ளையாக இருக்கும். செவ்வாய் பகவானுடைய அம்சம் பெற்ற கல்லாக சிவப்பு பவளம் சொல்கிறாங்க, இது சிவப்பு நிறத்தில் இருக்கும். புதன் பகவானுடைய அம்சம் பெற்ற கல்லாக மரகதம் சொல்கிறாங்க, பார்ப்பதற்கு பச்சையாக இருக்கும். குரு பகவானுடைய அம்சம் பெற்ற கல்லாக புஷ்பராகம் சொல்கிறாங்க, மஞ்சள் நிறத்தில் இருக்கும். சுக்கிர பகவானுடைய அம்சம் பெற்ற கல்லாக வைரத்தை சொல்கிறாங்க, மிகவும் விலை உயர்ந்தது.
மேலும் சனி பகவானுடைய அம்சம் பெற்ற கல்லாக நீலக்கல்லை சொல்கிறாங்க. நீல நிறத்தில் இருக்கும், அடர் நீல நிறத்திலும் இருக்கும். ராகு பகவானின் அம்சம் பெற்ற கல்லாக கோமேதகத்தை சொல்கிறாங்க. கேது பகவானுடைய அம்சம் பெற்ற கல்லாக வைடூரியத்தை சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் கேட் ஹை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே அதுக்குரிய அம்சம் பெற்ற ஒரு நவரத்தின கற்களை இந்து சாஸ்திரத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த நவரத்தின கற்கள் அணிவதன் மூலம் அந்த குறிப்பிட்ட கிரகத்தினுடைய அம்சமும் சக்தியும் நம்மளால் பெற முடியும். இதுதான் நவரத்தின கற்கள், நவரத்தின கற்கள் பொருந்திய மோதிரம். இப்போ இந்த நவரத்தின மோதிரத்தை யார் அணியலாம்? நவரத்தின மோதிரம் என்பது நவகிரகங்களுடைய அம்சம் பெற்ற ஒரு மோதிரம். இது இவங்க தான் அணியணும், இவங்க தான் அணியக்கூடாது அப்படின்னு ஒரு எந்தவித வரம்பும் கிடையாது. உங்களுக்கு ஜாதகத்தின் மீதும் ஜோதிடத்தின் மீதும் நவரத்தின கற்கள் மீதும் நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக இந்த மோதிரத்தை அணியலாம். நவரத்தின கற்கள் பதித்த மோதிரம் அணிவதற்கு முன்பு உங்களுக்கு ரொம்பவும் பழக்கமான நம்பிக்கை உள்ள ஜோதிடரிடம் சென்று, நான் என்னுடைய ஜாதகம் ராசியின் பிரகாரம் இந்த நவரத்தின கற்கள் பதித்த மோதிரத்தை அணியலாமா அல்லது என்னுடைய ராசிக்குரிய நட்சத்திரத்துக்குரிய நவரத்தின கற்கள் அணியலாமா அப்படின்னு கேட்டுட்டு அணியுங்க. இந்த நவரத்தின கற்கள் பொதித்த மோதிரத்தை எப்படி அணியணும், யார் எந்த விரல் அணியணும்? இந்த நவரத்தின கற்கள் பதித்த மோதிரத்தை நீங்கள் அணியிறீங்க அப்படின்னா யார் வேணாலும் அணியலாம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லிட்டாங்க. ஆண்களாக இருந்தால் வலது மோதிர விரலையும் பெண்களாக இருந்தால் இடது மோதிர விரலை தான் அணிய வேண்டும். நவரத்தின கற்கள் பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களில் முதன்மையானவர் சூரியன். அதனால் சூரிய பகவான் வந்து மையத்தில் இருக்கணும். நீங்கள் நவகிரகம் கோவிலுக்கு போயிருக்கீங்க இல்லையா, அந்த கோவிலில் நவகிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்கோ அதே அமைப்பில் தான் நவரத்தின மோதிர கற்களும் இருக்கணும். அதை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஒருவேளை இடம் மாறி இருந்தாலோ திசை மாறி இருந்தாலோ இந்த நவரத்தின கற்கள் பதித்த மோதிரம் அணிவதால் ஏற்படக்கூடிய பலன் முழுமையாக நம்மளால் பெற முடியாது. இந்த மோதிரத்தில் இருக்கக்கூடிய கற்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நவகிரகங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. அந்த கோவிலில் நவகிரகங்கள் எந்தெந்த திசையில் எந்தெந்த அமைப்பில் இருக்கோ அதே மாதிரி இந்த கற்களும் மோதிரத்தில் இருக்கணும். சூரியனை குறிக்கக்கூடிய மாணிக்கம் மையத்திலும் அதன் பிறகு கடிகாரம் சுற்றக்கூடிய திசையில் மற்ற கிரகங்களும் இருந்துச்சுன்னா இந்த மோதிரத்தை அணியலாம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. எந்த உலோகத்தில் அணியலாம்? பொதுவாக இந்த நவரத்னங்கள் பொருத்திய கற்கள் கொண்ட மோதிரத்தை தங்கம், வெள்ளி அல்லது பஞ்சலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உலோகங்களான உலோகத்தில் இந்த மோதிரத்தில் அணியலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப தங்கத்திலேயோ வெள்ளியிலோ அல்லது பஞ்சலோகத்திலேயோ நீங்கள் இந்த நவரத்ன கற்கள் பதித்த மோதிரத்தை பயன்படுத்தலாம். நவரத்ன மோதிரம் அப்படின்னா என்ன, நவரத்ன மோதிரம் யார் அணியலாம், நவரத்ன மோதிரம் எப்படி அணியலாம் அப்படின்னு மூணு விதமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த நவரத்தின மோதிரத்தை நம்மளுடைய அப்பா யூஸ் பண்ணியிருக்கலாம், நம்மளுடைய தாத்தா பயன்படுத்தியிருக்கலாம். அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த நவரத்தின மோதிரத்தை நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பொதுவாகவே நவரத்தின கற்கள் அப்படின்னாலே ஒரு கிரகத்தினுடைய அம்சத்தையும் அதனுடைய பலனையும் நமக்கு தரக்கூடியது. ஜாதகம் மற்றும் ஜோதிடத்தினுடைய நம்பிக்கையின்படி ஒருத்தருடைய பொருளை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அவங்களுடைய அதிர்வலைகள் நிச்சயமாக அந்த பொருள் இருக்கும். உங்கள் அப்பா உங்கள் தாத்தா இந்த நவரத்தின மோதிரங்கள் பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அந்த மோதிரத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய அதிர்வலைகள், அவங்களுடைய கர்ம பலன்கள், அவங்க செய்த அனைத்து விதமான விஷயங்களுடைய சக்திகள் அந்த மோதிரத்தில் இருக்கும் அப்படின்றாங்க. அது நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம் அல்லது உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்களும் ஏற்படுத்தலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருப்பதால் மற்றவர்கள் பயன்படுத்திய மோதிரத்தை, அதுவும் குறிப்பாக நவரத்னங்கள் பொருந்திய மோதிரத்தை பயன்படுத்தவே கூடாது. உங்கள் ஜாதகத்துக்குரிய, உங்கள் நட்சத்திரத்துக்குரிய, உங்கள் கிரகத்துக்குரிய மோதிரத்தை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உங்கள் அப்பாவாகவே இருந்தாலும் உங்கள் ரத்த சொந்தமாகவே இருந்தாலும் அவர்கள் பயன்படுத்திய நவரத்ன கற்கள் பொருத்திய எந்த ஒரு மோதிரத்தையும் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. உங்களுக்குரிய மோதிரத்தை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ அதை என்ன பண்ணலாம், அவங்களோட ஞாபகார்த்தமாக நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைனா அதை உருக்கி வேற ஒரு ஆபரணங்கள் நீங்கள் செஞ்சிடலாம். இந்த மோதிரம் அணிந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பலன்கள் என்ன? பொதுவாக இந்த நவகிரகங்களுக்கு தனித்துவமான ஒரு பண்புகள் பலன்கள் இருக்குது. சூரிய பகவான் ஒருவருக்கு தலைமைத்துவம் பண்பையும் அரசாங்கத்தில் மிக உயர்ந்த பதவியும் தரக்கூடிய ஆற்றல் கொண்டது. சந்திர பகவான் படைப்பாற்றல் கற்பனை திறனை தரக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது. மற்றவர்களை கவர்ந்து இருக்கக்கூடிய மனோகாரகன் மற்றும் கந்தர்வன் போன்ற அழகை தரக்கூடிய சக்தி கொண்டது சந்திர பகவான். செவ்வாய் வீரம், தைரியம், நிலக்காரகன், ரியல் எஸ்டேட் இதுபோல் தொழிலின் மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடியது. புதன் புத்திமான், ஞானம், ஒரு விஷயத்தை பொருளை வைத்து சாதிப்பதை விட புத்தியை வைத்து சாதிக்கக்கூடிய நபர்கள் புதன் பகவானுடைய ஆற்றல் பெற்றவர்கள். குரு ஞானம், ஆசான், குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் சுகபோக வாழ்க்கையும் எதையுமே ரொம்ப கஷ்டப்படாமல் எளிமையான முயற்சியிலே மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய செல்வத்தையும் தரக்கூடியவர் சுக்கிர பகவான். ராகு பகவான் அரசு, தொழில் மற்றும் உத்தியோகம், வீடு, மனை, வாகனம், வெற்றி இதுபோல விஷயங்களுக்கு நமக்கு அருள் பாலிப்பவர். கேது ஆன்மீகம் மற்றும் ஸ்பிரிச்சுவல், விர்ச்சுவல் மற்றும் அமானுஷ்யமான விஷயங்களில் நமக்கு ஆசீர்வாதம் தரக்கூடியவர். இதுபோல் ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான பண்புகளும் பயன்களும் இருக்குது. இந்த கிரகங்களுடைய அம்சம் பெற்ற நவநத்திர கற்களை நாம் மோதிரமாக அணியும் போது இந்த ஒம்பது கிரகங்களுக்குரிய சக்தியும் நம்மால் பெற முடியும். நம்முடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் மேம்படும். பொதுவாக நம்ம உயிரை கொல்லக்கூடிய எந்தவித நோயும் ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டுச்சு அப்படின்னா சரியான மருத்துவ சிகிச்சையின் மூலம் அந்த நோயிலிருந்து நாம் விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உறவுகள், கணவன் மனைவி உறவு மட்டுமல்லாமல் உங்களுடன் உறவு வைத்திருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் ஆஃபீஸில் கூட வேலை செய்கிறவங்க யாரும் உங்களுக்கு எந்தவித துரோகமும் எந்தவித சிரமமும் கஷ்டமும் பிரச்சனையும் ஏற்படுத்தாத வண்ணம் நல்ல ஒரு சிநேகித்தருடன் உண்மையாக விசுவாசமாக இருக்கக்கூடிய நபர்களாக இந்த நவரத்தின மோதிரங்கள் அவர்களை மாற்றும். எந்தவித உறவின் மூலமாகவும் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாத வண்ணம் நல்ல ஒரு சுமூகமான வாழ்க்கை நிலை உங்களுக்கு உறவுகள் மூலம் உங்களுக்கு தரும். ஒரு சிலருக்கு குறிப்பிட்ட ஒரு லட்சியத்தை அடைந்தே தீரணும், அந்த லட்சியத்தை அடைவதற்காக தன் வாழ்க்கையில் பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளையும் பல்வேறு விதமான ஆசைகளையுமே அவங்க திறந்திருப்பாங்க. உங்கள் லட்சியத்தை அடைவதற்கு தேவையான ஆற்றலையும் உற்சாகத்தையும் எண்ணத்தையும் சிந்தனையும் ஒருநிலைப்படுத்தக்கூடிய வல்லமையும் கற்கள், இந்த நவரத்தின கற்கள் உங்களுக்கு அளிக்கும். உங்கள் லட்சியத்தை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு மிகப்பெரிய தலைவராக ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதிகமான செல்வத்தையும் பணத்தையும் ஈட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நவரத்தின கற்கள் அதுக்காக பேருதவியாக உங்களுக்கு ஒரு பேராற்றலை அளிக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நவரத்தின கற்கள் அணியணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஏற்கனவே நவரத்தின கற்கள் அணிந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.